தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பாகுவில் அரபு மொழி விழா, மத்திய ஆசிய நிபுணர்கள் கலந்துரையாடல். பாகுவில் நடைபெறும் அரபு மொழி விழா நிகழ்ச்சி போட்டிகள், பயிற்சிகள், கருத்தரங்குகளை கொண்டுள்ளது. அசர்பைஜான், கசகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், ஜார்ஜியாவைச் சேர்ந்த நிபுணர்கள் அரபு கற்பித்தலின் சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை விவாதிக்கின்றனர். Thailand, India, Malaysia, Indonesia, China, Uzbekistan, France, Spain, Brazil போன்ற நாடுகளிலும் இத்தகைய நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.23. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.32. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 87.12. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 301.20. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 380 ரியால்கள், ஒரு பவுன் 3040 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9235 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 73,880க்கும் விற்கப்படுகிறது.